ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டேயோட என்னோட ஒன் டே ரொட்டீன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சண்டே ஸ்பெஷலாக ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி மட்டன் தலைக்கறி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு க்ளீன் பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு க்ளீன் பண்ண சொல்லிட்டேன். அப்படியே நான் தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி அரிசியும் கழுவி அடுப்பில் வச்சுட்டா அது வெந்துட்டுருக்கும். ஸோ அதுக்குள்ளே மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்காக ஜாரில் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கரெக்டாக பவர் கட் ஆகிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு சாப்பரில் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு சாப்பரில் போட்டிருந்தேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் சமைக்கல. சரி பவர் வந்ததுக்கப்புறம் ஆப்பிள் இருந்தது. சரி ஆப்பிள் மில்க் ஷேக் மாதிரி போட்டுக்கலாமேன்னு சொல்லிட்டு அதில் இருக்க தோல் எல்லாமே சீவிட்டு சீடு எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் கொஞ்சமாக பாலும் சர்க்கரை வந்து நான் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். என்ன தான் நம்ம டயட்டில் இருக்கணும்னு நினச்சாலுமே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கும் சாப்பிட தோணும். இது கூட கொஞ்சமாக பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து இருக்கும்போது வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். காலையிலே சீக்கிரமாகவே சமையல் வேலையும் பார்த்துட்டு இருந்தனால இதுவே நம்மளுக்கு போதுமாக இருக்கும். சாப்பாடு ரெடி ஆகும்போது அதுக்குள்ளே சாப்பிட்டுக்கலாமேன்ட்டு தான் ஜூஸ் மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டேன். எனக்கும் குட்டிக்கு ஹஸ்பண்ட் 3 பேருக்குமே இதை மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த சின்ன குக்கரோட விசில் வந்து தொலைஞ்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் யூஸ் பண்ணாமலே அப்படியே வச்சுருந்தேன். ரீசெண்டாக கடைக்கு போயிருக்கும்போது தான் இதுக்கான விசில் வாங்கியிருந்தேன். சரி இன்றைக்கி போட்டு அதை குக்கர் யூஸ் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தா அதுவும் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. குட்டிக்காக மட்டும் கொஞ்சமாக நெஞ்சு எலும்பு கறி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ அவனுக்கு சூப் மாதிரி வச்சு சாதத்தில் போட்டு ஊட்டி விட்டால் அவனும் சாப்பிட்டுப்பானேன்னுட்டு. ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்தனால குக்கர் லிட்டும் ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி போட்டு மூடினதுக்கப்புறமா மூடிக்கிச்சு. இதுவும் ஒரு சைட் பை சைட் வேக வச்சுட்டு தலைக்கறியை செய்கிறதுக்காக அடுப்பில் குக்கர் வச்சுருந்தேன். குக்கரோட இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் ஒரு பச்சை மிளகாய் மட்டும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்.
இதையும் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க தலைக்கறியை இதிலே சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா கறியில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் சின்ன ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலாவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிளகாத்தூள் பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் கறி நல்லா வெந்து எலும்பெல்லாமே நல்லா வெந்திருக்கும். அதுக்குள்ளே சாதமும் நல்லா வெந்துருச்சு. ஸோ அதையும் வடிச்சுக்கிட்டேன். மூளை முட்டை பொடி மாஸ் மாதிரி செஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு அதையும் வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மூளையை அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து அது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுட்டாலே நல்லா வெந்துடும். இந்த பக்கம் மட்டன் வேக வச்சுருந்தது அதுவும் நல்லா வெந்துருச்சு. அதையும் சைட் பை சைடு எடுத்து வச்சுட்டு அதில் இருந்த கறியை மட்டும் எடுத்து கொஞ்சமாக மட்டன் சுக்கா மாதிரி பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு அதுக்கும் முட்டை மூளை பொடிமா செய்கிறதுக்காக வெங்காயமும் பச்சை மிளகாவும் கட் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ அதையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். மட்டன் சுக்கா செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் வேக வச்சுருந்த மட்டனை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது சும்மா ஒரு 100 ரூபாய்க்கு மட்டும் வாங்கிட்டு வந்த கறி. ஸோ அதனால் ரொம்ப தேவைப்படாத மசாலான்றதுனால ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதிலே மட்டன் வேக வச்சிருந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மிளகாத்தூள் பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் அதில் மட்டனில் இருந்த கொழுப்பு எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து இறக்குனிங்கன்னா மட்டன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. மூளை மொட்டை பொடிமா செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்த மூளையை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 2 முட்டை இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் வாங்குகிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி முட்டை வந்து எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூளை நல்லா வதங்கினதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ சூப்பராக முட்டை பொடி மாசும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே கறியும் நல்லா வெந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. மேலே அந்த கொழுப்பு எல்லாமே சேர்ந்து மட்டனில் நல்லா இறங்கி கறியும் நல்லா வெந்துட்டுருக்கும். அதில் இருக்க எலும்பு எல்லாமும் நல்லா வெந்துட்டுருக்கும். உப்பு மட்டும் டேஸ்ட் பார்த்துட்டு வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு அப்புறம் வீடெல்லாம் பெருக்கி விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வைக்கலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீடை பெருக்கிட்டேன். நான் இதெல்லாம் எடுத்து வந்து வைக்கிறதுக்குள்ளே குட்டி பையனும் வந்து உட்காந்துட்டு இருந்தான். சரி அவனுக்கும் சாப்பாடு ஊட்டிடலாமேன்னு சொல்லிட்டு அவனையும் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்து பசிக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டுட்டேன்.
அப்புறம் குட்டிக்கு அவனோட வாட்டர் பாட்டிலில் தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டு மட்டன் வேக வச்சுருந்த தண்ணியிலேயே சாதம் போட்டு ஊட்டி விடுறதுக்காக கலந்து வச்சுருந்தேன். அவனுக்கும் சாப்பிட கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் சாப்பிடும் போது வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஃபோன் சார்ஜ் இல்லாமல் இருந்தது. ஸோ அதனால் ஃபோன் சார்ஜ் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கும் போயிட்டு அப்பாவுக்காக கொடுத்துட்டு வந்திருந்தேன். ஏன்னா சீக்கிரமாகவே சாப்பாடு வேலை ரெடி ஆகிடுச்சு. அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1, 1:30 மணிக்கெலாம் சாப்பிட்ருவாங்க. நம்ம வீட்டில் தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இன்றைக்கி சீக்கிரமாக சமைச்சதுனால 12:30க்கெலாம் சாப்பாடு வேலையே ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதனால் அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வரும்போது அப்பா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் மாம்பழமும் இந்த ரெட் கலர் ட்ராகன் ஃப்ரூட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எனக்கும் குட்டி பையனுக்கும் அதையே வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். அவரும் தூங்கி எழுந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக விளையாடிட்டு இருந்தான். ஸோ அதனால் அவனுக்கும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அவனுக்கும் கூட உட்காந்து இதையே சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறம் ஈவினிங்க்கு டீ போட சொல்லியிருந்தாங்க சுரேஷ். அதனால் இஞ்சி டீ போடலாமேன்னு சொல்லிட்டு பால் வாங்க போயிருந்தா பால் பாக்கெட் இல்லை. சரி அதனால் 10 ரூபா பால் பாக்கெட் தான் இருந்துச்சு. சரி அதையே ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டு டீ போடலாமேன்னு சொல்லிட்டு பால் அடுப்பில் வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட்க்கு நார்மலாக டீ காஃபினா அவ்வளோவா பிடிக்காது. ஸோ இந்த ரீசெண்டாக இந்த இஞ்சி டீ ஏலக்காய் டீ மாதிரிலாம் போட்டு கொடுத்தா சாப்பிட்றாங்க. ஸோ அதனால் அவங்க கூட சேர்ந்து நானுமே இதையே குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து எப்பவுமே போல் கொஞ்சமாக மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். குட்டிக்காக பூஸ்ட் போடுறதுக்காக அவனுக்கு தனியாக பால் எடுத்து வச்சுட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் டீ போட்டுட்ருந்தேன். இப்போல்லாம் முடிஞ்ச அளவுக்கு போர்ஷன் கண்ட்ரோல் சாப்பாடு தான் எடுத்துக்கிறது. ஏன்னா குவான்டிட்டி நிறையா எடுத்துக்காமல் கண்ட்ரோல்டாக தேவையான அளவுக்கு மட்டும் சாதம் போட்டு அதோட நிறையா வெஜ்ஜீஸ்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு என்னோடய டயட் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக வீடியோ வந்து டயட் வீடியோ வந்து ரெகுலராக எடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், என்ன சாப்பிட்றேன், என்ன மெஷர்மெண்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயும் நான் குடிக்கிற கிளாஸை விட இந்த டைம் கொஞ்சம் சின்ன கிளாஸாக தான் எடுத்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. அம்மா வீட்டுக்கு போனதுனால பாத்திரம் எதுவும் தேய்க்கல. ஸோ அதனால் பாத்திரமும் தேய்ச்சிட்டு கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இந்த நான்வெஜ் சமைச்சாலே கிச்சனில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுவேன்னா சென்டட் கேண்டில் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதை கொஞ்சம் நேரம் ஏற்றி வச்சுப்பேன். நைட்டு டின்னருக்கு எனக்கு மட்டும் சப்பாத்தி செஞ்சுக்கிட்டேன். ஹஸ்பண்ட்க்கு சாதம் இருந்தது, அதுவே போதும்னு சொல்லிட்டாங்க.
மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு கறி குழம்பு எல்லாமே சூடு பண்ணி வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
முடிஞ்ச அளவுக்கு நைட் டின்னருமே சீக்கிரமாக எடுத்துப்பேன். ஸோ அதனால தான் சீக்கிரமாகவே சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு 7, 7:30ன்றதுக்குள்ளெல்லாம் நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். குட்டிக்கும் ஊட்டி விடுறதுக்காக கறி வேக வச்சிருந்த தண்ணியில் அதையும் சூடு பண்ணிக்கிட்டேன். ஹஸ்பண்ட்டை தான் கொடுத்துருந்தேன் சாப்பாடு ஊட்ட சொல்லி. ஏன்னா ஹஸ்பண்ட் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவர் சாப்பிட கொடுத்துட்டு எனக்கு வந்து சப்பாத்தி போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு நைட்டு டின்னருக்கு தலைக்கறி வச்சு சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா ஆனியன் ரைத்தா மாதிரி இருக்கும்ல, ஸோ தயிரோடு வச்சு அதையும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். இன்றைக்கான வீடியோ இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.